தாய்லாந்துன்னு ஒரு ஊர் இருக்குது. வேர்ல்டு மேப்பில் போய் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே ஒரு புருஷன் பொண்டாட்டி, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் கல்யாணம் ஆகி இப்போ ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, அந்த பொண்டாட்டி புருஷங்கிட்ட நெருக்கமாக இருக்கணும்னா மற்றும் நல்லா பேசிக்கிட்டு இருக்கணும்னா ஆயிரத்தி இரநூறுவா சார்ஜ் பண்ணியிருக்காங்க காசு. சரிங்களா? ஆயிரத்தி இரநூறுவா புருஷன் கொடுத்தாதான் பொண்டாட்டிக்கிட்ட நெருக்கமாகவும் நல்லா அந்நுண்ணியமாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த பொம்பளை விட்டுருக்குது. இதனால் அந்த ஊரில் இவர் போய் ஒரு கோர்ட்டு இருக்குதுல்ல, குடும்ப ந கோர்ட்டு, அங்கே போய் வழக்கு தொடர்ந்துருக்காரு. அவங்க டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க. பாருங்கள் உலகம் எப்படியெல்லாம் போகுதுன்னு.
இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நம்ம தானே போடுவோம். இப்போ என்ன இவங்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க.